இந்த நேரத்திலே ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை சாட்சிப்படுத்துகிற நேரம் பயபக்தியோடு நம்முடைய சாட்சியங்களை பகிர்ந்து கொள்வோம் ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார் நன்றி மரியே வாழ்க இரக்கத்தின் உச்சி தியான இல்லத்தின் சாட்சிகள் சகோதரர் ரதம் சொல்றாங்க ஆலந்தலையிலிருந்து எனது மகன் ஆசாத் கப்பல் ஏற வேண்டும் என்று ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன் இப்படி ஆறு மாதமாக நான் அவனுக்காக விண்ணப்பம் செய்தேன் என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு எனது மகன் இந்த மாதம் கப்பல் ஏறிவிட்டான் இந்த அற்புதத்தை செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி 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 சகோதரி அந்தோணி அம்மாள் சொல்றாங்க ஆத்தூரிலிருந்து எனது மகன் ரக்சன் கப்பலில் இருக்கிறான் வயிற்று வலியுடன் ரொம்ப கஷ்டப்பட்டான் நான் பிரதரிடம் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஜெபிக்க சொன்னேன் அவர்களும் ஜெபித்தார்கள் எனது மகன் பூரண சுகத்துடன் இருக்கிறான் மருத்துவர்க்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி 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 சகோதரி பிரியா சொல்றாங்க மனப்பாட்டிலிருந்து எனது மகள் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று ஏசப்பாவிடம் பொறுத்தனை செய்து ஜெபித்தேன் எனது வேண்டுதல் கேட்கப்பட்டு எனது மகள் எல்லா தேர்விலையும் வெற்றி பெற செய்த இந்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி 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 சகோதரி வனிதா சொல்றாங்க என் மகன் அஸ்பின் கப்பலில் உயர் பதவிக்காக மேலும் எழுதிய மூணு தேர்விலும் வெற்றி பெற்று ஆறு ரிட்டன் தேர்வில் முழுமையாக வெற்றி பெற செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி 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 சகோதரி ராணி சொல்றாங்க ஆத்தூரிலிருந்து எனது பேரனுக்கு சளியும் காய்ச்சலும் இரண்டு வாரமாக இருந்தது தொடர்ந்து இரக்கத்தின் நிலத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன் என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு என் பேரனுக்கு பூரண சுகத்தை தந்தேன் என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி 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 புகழ் இயேசு கே நன்றி மரிய வாழ்க நாங்கள் வந்து ஸேஸ்புரத்துல இருந்து வந்திருக்கிறோம் என் மகளுக்கு ஒரு நாள் நாளாவே வயிறு வலி ஒரே ஒமட்டல் வாந்தி நிற்கவே இல்லை ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் போயும் நாங்கள் ட்ரிப் ஏற்றி ஊசி போட்டு ஒன்றுமே சரியாக வரல அப்போ நான் என்ன செய்யணும் எனக்கு தெரியலை அப்போ என் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் அவ சவுண்டை கேட்டு ஒரே சவுண்டு தான் ஓ ஓ ஓ தத்துவா அந்த வாமிட் வர நேரம் அப்போ என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லோரும் வந்து கேட்டு பக்கத்தில் சொல்லுவாங்க நீங்கள் எவ்வளோ ஹாஸ்பிட்டலையும் போய் பார்த்துட்டீங்க உடனே இங்கே தியானம் இல்லத்துக்கு போங்க நம்ம ஜேன்ஸ் பிரதர்ட்ட கூட்டிகிட்டு போவாலோ என்னன்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க அப்போ நான் சொல்லுவேன் ஏக்கா நான் நான் இங்கே காலேஜில் வேலை பார்க்குறேன் அப்போ சிஸ்டர்ட்ட நான் ஃபோன் அடித்து சொல்கிறேன் சிஸ்டர் என் மகளை எப்படின்னா கூட்டிகிட்டு போக கூட தெரில எனக்கு ஒரு கார் தாங்க அப்படின்னு அப்படி உடனே அவங்க ஒரு கார் அனுப்பி கொடுத்தாங்க அப்புறம் பிரதர் வந்து அங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் அக்கா ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க பிரதர் சரி நான் இப்போ வந்து பார்க்குறேன் வீட்டுக்கு வந்து அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே வந்து அவங்களும் பார்த்து தலையில் கை வச்சு நல்லா ஜெவிச்சாங்க ஜெவிக்காமே அவளுக்கு ஓரளவு கொஞ்சம் நார்மல் ஆயிட்டா இருந்ததோடு பரவாயில்லாமல் இருந்தாள் அப்போ சரி நாங்கள் அங்கே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே நாங்களும் காரை கொண்டுட்டு வந்துட்டோம் வந்த இடத்துல இங்கே வந்து ஒரு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாகவும் நல்லா தான் இருந்தால் அடுத்த நாளுமே கொஞ்சம் அந்த இருந்து லைட்டாக இருந்துச்சு காலையில் அதுக்கப்புறம் அதுவுமே இல்லை ஒரு வாமிட் இல்லை ஒரு ஒமட்டல் இல்லை ஒன்றுமே இல்லை அந்த வயிற்று வலி எந்த பிரச்சனையுமே இல்லை அப்போ நான் ரொம்ப எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது சரி வந்து நம்மளுக்கு இவ்வளோ பெரிய அற்புதம் செய்திருக்காரு அப்போ நம்ம அந்த தேவனை வந்து நம்ம ரொம்ப மகிமைப்படுத்தணும் இன்னும் நம்ம ஆட்கள்கிட்ட நிறைய பேரை நம்ம அவங்க நாமத்தை அவங்க வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரே ஆர்வம் இயேசுவுக்கு இயேசுக்கு இப்போ ரொம்ப கோடான கொடி நன்றி அவர் மருத்துவர்கள்லாம் மேலான மருத்துவ இலவச மருத்துவர் எல்லாத்தையும் நம்ம எவ்வளவோ தெய்வங்களுக்கும் மேலான தெய்வம் அவர் தான் அவரை பிடிச்சு கொண்டு நம்ம இருந்தால் நமக்கு ஒரு இதுவுமே நம்ம குறவைப்படாது அதனால் ஆண்டவர் வந்து நம்ம நம்பிக்கையோடு நம்ம விசுவாசத்தோடு வேண்ட காரியம் எல்லாமே அவர் நமக்கு செஞ்சு தருவாங்க ஆனால் பிரதரும் நீங்கள் எப்போவும் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருங்க ப்ரேயரை மட்டும் கைவிடாதீங்க நாங்கள் வந்து ஒரு அஞ்சு ஆறு நாள் கிட்டே ஆகிட்டு அப்போ எந்த நேரமும் நாங்கள் ஜெயிச்சுட்டே இருப்போம் அப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சரி ஜெவ ஜெவம் எவ்வளவு வல்லமையாக இருக்குது அப்படின்னு நாங்கள் உணர்ந்துக்கிட்டோம் அந்த தேவாதி தேவனுக்கு கோடான கொடி நன்றி அந்த பிரதரும் அவங்க ஒய்ஃபுக்கும் நாங்கள் ரொம்ப நன்றி கடன்பட்டிருப்போம் அவங்க எங்களையும் நல்ல ஒரு குடும்பம் இது மாதிரி பார்த்துக்கிட்டாங்க அதனால் ஆண்டவர் அவங்களும் அவங்க குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கணும் நல்லபடியாக ஒரு வாழ்வு வாழ ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி முழங்கால் படிடுவோம் கண்களை மூடுவோம் நம் ஆண்டவர் செய்த நன்மைகளை எல்லாம் நாம் நினைத்து பார்ப்போம் ஆண்டவர் எனக்கு நன்மைகள் பல செய்துள்ளார் நான் அதற்கு என்ன செய்வேன் மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரை தொழுது கொள்வேன் என் பொருத்தனைகளை எல்லாம் நிறைவேற்றுவேன் கைகளை உயர்த்துவோம் நீங்க செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிறே கர்த்தாவே நன்றி சொல்கிறேன் நீங்க நீங்கள் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிறேன் நெஞ்சுருக கர்த்தாவே நன்றி சொல்கிறேன் நன்றி ஐயா ஏசையா ஐயா படுவோ நன்றி ஐயா ஏசையா நன்றி செய்யா ஏசையா... நீ நீங்க செய்த நன்மைகள் நினைத்து பார்க்கிறேன் கர்த்திற் தன்றி சொல்கிறேன் நீங்க செய்த நன்மைகளை நினைத்துப் பார்க்கிறேன் நெஞ்சுருக கர்த்தாவை தன்றி சொல்கிறேன் நன்றி ஐயா நன்றி ஐயா ஏசையா நன்றி ஐயா நன்றி ஐயா பிடித்து நடத்தினரே நன்றி ஐயா மணிபூ காத்தீரே நன்றி ஐயா பிடித்து நிரே நன்றி ஐயா நன்றியயா நன்றியா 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 நன்றியயா நன்றியயா ஆண்டவரே நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி உமது நன்மைகளால் எங்களை நிரப்பியதற்காக நன்றி நாமத்தில் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை அதிசயங்களை செய்த தெய்வம் நாங்கள் எழுதிய விண்ணப்பங்களுக்கெல்லாம் பதிலளித்து எங்கள் துக்க முகமெல்லாம் நீங்கி துன்பமும் துயரமும் பரந்தோடு பூரிப்பு மகிழ்ச்சியும் எங்களுக்குள் வெளிப்படும்படி அற்புதங்கள் ஆலயங்களை நிரப்பும் இயேசு நாமத்தில் பிதாவே ஆமாம்